Welcome to my channel. இப்போ வந்து இவரை பற்றி நான் பேச போகிறதில்ல. இவருக்கு ஆதரவாக பேசுகிற சில கமெண்டர்ஸ் சப்ஸ்கிரைபர் தான் நான் பேசுகிறேன். இவரை பற்றி நிறைய வீடியோவில் பேசியாச்சு. இப்போ வந்து நிறைய கமெண்ட் வந்திருக்குது, இவரை பற்றி வீடியோ போட்டு வியூஸ் அள்ளுதா அள்ளுதா அள்ளுதா, கேள்வி இதுதான். இவரை பற்றி இப்போ ஓடுறீங்களா, உங்களுக்கு வேறு வேலை இல்லையா இல்லையான்னு. அப்புறம் ஒரு அறிவாளி, அவங்க பேர் என்னெல்லாம் சொல்ல விரும்பலை, அவங்க இளவரசன் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறான்னு ஒன்று பாயிண்ட் டூ. இன்னொரு அறிவாளி வந்து என்ன கேட்டுருக்குறாங்கன்னா, இளவரசன் உங்கள் மேலே சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு அதிபுத்திசாலி என்ன கேட்டுருக்குறாங்கன்னா, உங்களுக்கு சிபிஐ உங்களை அரெஸ்ட் பண்ண வந்துட்டுக்குது. சிபிஐயோட ஆஃபீஸு எங்கே இருக்குதுன்னா மும்பை. அட்ரஸ் வேணால் நான் கொடுக்குறேன், போய் தாராளமாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு நிறைய வேலை இருக்குது. சுப்ரீம் கோர்ட் படியேறி இருக்கிற இல்லையான்னு தெரியல, ஆனால் நான் போயிருக்கிறேன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு. அதாவது அந்த கமாண்டர்ஸுக்கு ஒரே ஒரு பதில் தான் நான் சொல்கிறேன். இளவரச கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் கேட்கக்கூடாத கெட்ட வார்த்தையெல்லாம் கேட்டா, அத்தனை கெட்ட வார்த்தை, அத்தனை பெண்கள் ஆண்கள் இவரோட சப்ஸ்கிரைபர் தான். கேட்கும்போது அவன் மேலே நீங்கள் போய் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிங்களா, சிபிஐ வருதான்னு போய் சொல்லியிருக்கலாமே. நான் அவரை பற்றி என்ன போட்டேன், அவர் வந்து தப்பு பண்ணால் தான் வீடியோ போட்டேன், தப்பு பண்ணாத வீடியோ போட்டேன். அதாவது இளவரசர் எந்த ஒரு வீட்லேயாவது குடிப்பாங்களா? அது வந்து பீர் எடுக்கும்போது மாமா ஏன் மாமா குடிக்கிறீங்க, அது வந்து வீடியோ எடுக்கிறது அவங்க ஒய்ஃபு, அதை தான் போட்டேன். இதில் வந்து தப்பாக இருக்கிற மாதிரி தெரியல. நீங்கள் தப்பாக இருந்தால் தாராளமாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதுக்கெல்லாம் நான் அஞ்ச போட போகிறதில்ல. சட்டம் லா எல்லாம் எல்லாமே எங்களுக்கு தெரியும். நான் இது சொல்கிறது வந்து எல்லா சப்ஸ்கிரைபரும் கிடையாது. அவரை பற்றி எனக்கு பதில் கொடுத்த சப்ஸ்கிரைபர் தான் நான் வந்து பதில் சொல்லியிருக்கிறேன். அதாவது அவர் வந்து நேற்று வந்து யாரோ நெல்லை வேலுன்ட்டு ஒருத்தர் சும்மா என்ன கோவிச்சிட்டிங்களான்ட்டு ஒரு வார்த்தை கேட்டார். அதுக்கு வந்து இவர் என்ன சொல்லிக்கிறானே, ஏண்டா நெல்லை வேலு உனக்கு அறிவு இல்லையா, என்னை பற்றி நீ வியூஸ் அள்ளுதா அள்ளுதா. இவர் யாருன்னு நினச்சிட்டுக்கிறான்னு புரியலைங்க எனக்கு. இவர் சாதாரண ஒரு யூடியூபர் தான். இவர் வந்து ஒரு பிரபல தொழிலதிபரோ பிரபல பிஸ்னஸ்மேனோ இது கல்வியில் சிறந்த விளங்கிய புத்தரோ கிடையாது. இவரை பற்றி நான் வீடியோ எதுக்கு போட்டேன்னா, இவர் வந்து குடிச்சிட்டு வீடியோ போட்டார், பேட் காமெண்ட் பண்ணவங்கள திட்டினார், இதைத்தான் வேலைக்கு போகாமல் இப்படி வீடியோ போட்டுக்கிறான்னு தான் நான் பதிவிடுறேன். இவரை பற்றி ஆபாசமோ ஈபாசமோ ஒன்றுமே போடல. ரெண்டாவது, என்னோடய வீடியோவில் நீங்கள் ஒரு ஆபாசம் இருக்காது, அப்படி நீங்கள் வன்முறை இருக்காது, யாரையும் திட்டியும் கூடி வீடியோ போட்டிருக்க மாட்டேன். இவர் தான் திட்டியிருப்பேன். அதாவது இவர் வந்து அவர் இவர் தான் திட்டியிருப்பேன், மரியாதை இல்லாமல் திட்டியிருக்க மாட்டேன். ஆனால் அவர் அந்த இளவரசர் உத்தமர் வந்து ஒவ்வொரு கமாண்டர்ஸை எவ்வளோ கெட்ட வார்த்தையில் திட்டியிருக்கிறாரு. அதெல்லாம் வீடியோ போடும்போது இவங்கெல்லாம் எங்கே தூங்கிட்டு இருந்தாங்கன்னு தெரியல, முழிச்சிட்டு இருந்தாங்களா இல்லை தூங்கிட்டு இருந்தாங்களா வேறு உலகத்தில் இருந்தாங்களா தெரியல. அவரை பற்றி ஒரு வீடியோ ஒரு 5-6 வீடியோ போட்டதுக்கு பொங்கி எழுற சப்ஸ்கிரைபரு எனக்கு புத்திமதி சொல்கிறத விட்டு போட்டு அவருக்கு புத்திமதி சொல்லுங்கள். எனக்கு புத்திமதி நீங்கள் சொல்லணுன்னா நான் ஏதோ தப்பு பண்ணி வீடியோ போட்டு தான் போடல, அவரை பற்றி தான் பேசினேன். அவர் தப்பு பண்ணாலும் நான் போட்டேன். அதாவது யூடியூப்புங்கிறது ஒரு பப்ளிக்கு, வீட்டுக்குள்ளேனா அது அவங்களுக்குள்ள வச்சுங்க. பப்ளிக்கு வந்துட்டு யார் வேணால் பேசுறதுக்கு உரிமை இருக்குது. அப்படி பார்த்தா டிவியில் வந்து யாரும் விவாதம் பண்ணவே முடியாது, புரிஞ்சுங்களா? அதாவது நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுற பற்றி எனக்கு கவலையே இல்லை. திருப்பி பதிலடி நான் கொடுப்பேன், திருப்பி பதிலடி தான் கொடுப்பேன். சிபிஐ கிட்ட கொடுத்தாலும் சரி, அப்புறம் நீங்கள் எங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அதை பற்றி பேஸ் பண்ண தயாருங்க. ஆனால் நான் சிபிஐக்கு நிறைய ஒர்க் இருக்குது, இதை பார்ப்பாங்களான்னு இல்லை. அப்படி நீங்கள் பார்க்கும்போது நான் பேஸ் பண்ண தயாருங்க. இது வந்து எனக்கு பதில் கொடுத்த கமாண்டர்ஸை இது பதிலடி. இப்போ நான் எதுக்கும் வந்து நான் அஞ்ச போகிறது கிடையாது. நீங்கள் தாராளமாக என்ன வேணால் பண்ணலாம். மறுபடியும் அவர் பேட் கமெண்ட் பண்ணி யாராச்சும் திட்டினா கண்டிப்பாக வீடியோ பதிவிடப்படும். அதை விட்டு போட்டு சிபிஐயில் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. சிபிஐ பற்றி ஒரு புக் இருக்குது, அந்த புக்கை வேணால் அந்த கமாண்டர்ஸ்க்கு நான் கொடுக்குற, படித்து தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் கோர்ட்டுக்கும் நிறைய வேலையெல்லாம் இருக்குது, அதையும் வந்து லா புக்கு எங்கிட்டையும் இருக்குது, அதை படித்து தெரிஞ்சுங்க. தெரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். அதை விட்டு போட்டு இவரை பற்றி வீடியோ போட்ட வியூஸ் அள்ளுதா அள்ளுதா? ஆமாங்க அள்ளுது. வியூஸ் வந்து 1 மில்லியன் வியூஸ்.